அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ரட்சி பொருத்தம். ரட்சி பொருத்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக ரட்சி பொருத்தம்னா என்ன, அது எந்த மாதிரியான பிரச்சனைகளை பண்ணும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இப்போ ரட்சி பொருத்தம் வந்து இல்லை அப்படின்னா உயிருக்கு பாதிப்பு. சாதாரணமாக ஒரு ஆண் பெண் இருவருக்கும் திருமண பொருத்தம் பார்க்கும்போது அவருக்கு வந்து ரட்சி பொருத்தம் சரியாக வரவில்லை என்றால் அவருக்கு வந்து உயிருக்கே ஆபத்தாக முடிகிறது, அல்லது ஆளே இருக்க மாட்டாங்க, இறந்து போய்விடுவார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றது உண்டு. ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து அந்த மாதிரியான விஷயங்களை குறிகாட்டு மாதிரி எனக்கு தெரியல. அதாவது ஒருத்தர் இறக்கணும் அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் அற்பாயுசா இருக்கணும், அப்போ தான் அது வந்து நடக்கும். புரியுதுங்களா? அது அப்போ தான் நடக்கும், இல்லைன்னா அது நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த ரட்சி பொருத்தத்தால் ஒருத்தர் இறந்துடுவாங்கன்னு சொல்றதுல எனக்கு வந்து சுத்தமாக அதில் உடன்பாடு இல்லை. ஆனால் அந்த ரட்சி பொருத்தம் என்ன பண்ணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. பொதுவாக திருமண பொருத்தங்கள் மொத்தம் பத்து. இந்த திருமண பொருத்தங்கள் மொத்தம் பத்துமே என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி அந்யோன்யத்தை கிட்டத்தட்ட நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, அவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை குறிகாட்டுகிறது. எப்படிங்க? அவருடைய அந்தரங்க வாழ்க்கை. ஏன் வந்து எல் ஏன் வந்து இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, எல்லோருக்குமே இந்த திருமண வாழ்க்கை அமைந்த பின்னாடி அந்த தாம்பத்தியம் என்பது ரொம்ப மிக மிக முக்கியமானது. அந்த தாம்பத்தியத்துல எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் இருந்தாலே தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அவங்க எந்த பிரச்சனைக்கும் வர்றதில்லை. சாதாரணமா அவங்களுக்குள்ள எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், கணவன் மனைவி பிரிந்து போகக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் கூட அவங்க இருவருக்கும் பிரியறது இல்லைங்க. இதை நிறைய நீங்க பார்க்கலாம். சாதாரணமா நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வீட்டில் ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. கணவர் அதிகமாக ட்ரிங்க், அதாவது தண்ணி அடிக்கிறாரு. அதனால அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. ஆனா அவங்க காலையில சண்டை போட்டுக்குவாங்க. ஆனா மறுபடியும் பொழுதோட நல்ல இணக்கமாயிருவாங்க. நீங்களே கவனிச்சு பார்க்கலாம். நீங்க எத்தனையோ வீடுகள்ல பாத்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து மாலையில சண்டை போட்டுக்குவாங்க, காலையில இருவரும் ஒன்னா சேர்ந்து வருவாங்க. இதெல்லாம் எப்படி நடக்கிறது அப்படின்னா, முழுக்க முழுக்க வந்து அவங்களுடைய அந்த தாம்பத்திய ஈடுபாடு தான். அதுக்கு தான் இந்த ரட்சி பொருத்தத்தை குறிப்பிடுறாங்க. இந்த ரட்சி பொருத்தம் அதுக்கு தான் குறிப்பிடுறாங்க. சரி, இப்போ இந்த ரட்சி பொருத்தத்தை குறிப்பிடுறாங்க, ரைட்டு. அதை எப்படி நாம வந்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உதாரணமா இப்ப தொடை ரட்சின்னு சொல்லுவாங்க, தொடர் ரட்சின்னு சொல்லுவாங்க. தொடர் ரட்சின்னா என்னங்க? நீங்க தொடர் ரட்சி அப்படின்னா அனுஷ நட்சத்திரம் தொடர் ரட்சி தான். அப்போ நீங்க அவங்க வந்து தொடையில டச் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். டச் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? அவங்களுக்கு கூச்ச சுபாவம் அதுல அதிகமா இருக்கும். புரியுதுங்களா? பாதரட்சின்னு சொல்லுவாங்க. அந்த பாதத்தை நீங்க டச் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வந்து கூச்ச சுபாவம் ஜாஸ்தியா இருக்கும்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்புறம் சிரசு ரட்சின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த சிரசுல தான் அவங்களுக்கு அந்த கூச்ச சுபாவம், அதாவது அவங்களுடைய உயிர், அவங்களுடைய அந்த என்ன சொல்றதுங்க, ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது நம்ம சொல்றோம் இல்லைங்களா? சாதாரணமா நீங்க இந்த மாதிரி கை கோர்த்து இருந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சில பேருக்கு தோள் மேல கை போட்டுட்டா சந்தோஷமா இருக்கிறது, அந்த மாதிரிலாம் நம்ம சொல்றது உண்டு சொல்றது உண்டு. அது போல ஒவ்வொருக்கும் அந்த உயிர் என்பது எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அது பாதரட்சி, சிரசு ரட்சி, நாபி ரட்சி, தொடை ரட்சி, ரைட்டுங்களா? அந்த மாதிரி சொன்னதுங்க. அவங்களுக்கு உயிர் அங்கதான் இருக்கு. எப்படிங்க? அங்க தொடும்போது நிச்சயமாக அவர்களுக்கு கூச்ச சுபாவம் வரும். நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு விதமான ஒரு ஒரு புதிய என்ன சொல்றதுங்க, அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, ஒரு புதுவிதமா இருக்கும்னு சொல்லலாம். ரைட்டுங்களா? ஸோ நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு ரஜ்ஜு இருக்கு. ரைட்டுங்களா? ஸோ நீங்க என்ன ரஜ்ஜுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தக்கவாறு அந்த உறுப்புல நீங்க கை வைக்கும் போது, டச் பண்ணும்போது, உதாரணமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொடை ரஜ்ஜுன்னா தொடையில கை வைக்கும் போது நிச்சயமா கூச்ச சுபாவம் அதிகமா. ரைட்டுங்களா? ஸோ இதெல்லாம் நீங்க வெரிஃபை பண்ணி பாருங்க. ஸோ ரட்சி பொருத்தங்கிறது ஒருவருடைய திருமண வாழ்க்கையை இணக்கமானதா அல்லது பிணக்கமானதா, பிரிவினையை தரக்கூடியதா அல்லது ஒற்றுமையை தரக்கூடியதான்னு தான் சொன்னாங்களே தவிர, ஒருவரை கொல்லும் அளவிற்கு ரட்சி பொருத்தத்துல ஒன்றும் பெரிய ஆபத்தானதுன்னு சொல்றதுக்கு இல்லைங்க. நீங்க வேணா வெரிஃபை பண்ணி பாருங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.